ayyanarthunai இந்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். சோழன் நிலா கிட்ட சொல்கிறாங்க, சரிங்க இங்கே நடந்ததுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பலனா போங்க. நானே எவ்வளோ கஷ்டத்தை இருக்கேன் தெரியுமா, நானே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்கள் என்னமோ நான் வேணும்னு பண்ண மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு, அதாங்க சொன்னேன். ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு இப்போது ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. எனக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கார், ஞாபகம் இருக்கா? எங்கள் அண்ணன் எவ்வளோ ஃபீல் பண்ணுவார், என்னடா நாம் கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம தம்பி கல்யாணம் பண்ணிட்டானே அப்படின்னு அவர் மனசு எந்தளவுக்கு வேதனைப்படும். அதையும் தாண்டி நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போது எங்கள் அண்ணனுக்கு ஏதோ குறை இருக்குது, அதான் அவனை விட்டுட்டு இவன் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இனிமேல் நீ யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா? ஏன் சொல்ல என்னாச்சு, ஏன் என்னாச்சுன்னு கேட்குறீங்க? நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், இது ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு, இனிமேல் எனக்கு யாருங்க பொண்ணு கொடுக்க போகிறா? யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பிரச்சனை மீறி நான் உங்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் என்னன்னா நான் உங்களை ஏமாத்திட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அட போகுங்க, உதவி பண்ண வந்து எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை தேவையா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு காருக்கு போகிறாரு. உடனே எல்லாம் யோசிக்கிறாங்க, அடைச்ச எப்போதுமே அடுத்தவங்களுக்காக நம்ம யோசிப்போம், ஆனால் சோழன் வாழ்க்கை இந்த அளவுக்கு பாதிச்சிடுச்சு நம்மளால், இதை நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சோழன்ட்ட போய் சாரி கேட்குறாங்க. சாரிங்க, நான் பிரச்சனை அதிகமானதும் என்னை பற்றி மட்டும் தான் யோசித்தேன், உங்களை பற்றி யோசிக்காதது தப்பு தாங்க, பாவம் தாங்க, நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் உதவி பண்ணுறீங்க, என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல சோழன் உடனே பரவாயில்லைங்க விடுங்க, சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அப்பாட்ட அப்புறம் எங்கள் அண்ணன் தம்பிக்கிட்டலாம் சொல்லிட்டு நான் உங்களை ஒரு 2 நாள் கழித்து கொண்டு வந்து ஹாஸ்டலில் சேர்த்து வர்றேங்க. ஏன் சொல்லா, அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் எனக்கு நிறைய உதவி பண்ணிட்டீங்க, அதுவே போதுங்க, நான் இப்படியே ஹாஸ்டலுக்கு கிளம்புறேன். ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு இப்படியே ஹாஸ்டல் போயிட்டீங்கன்னா அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்ல முடியும்? இல்லைங்க நான் சொல்கிறது கேளுங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது, நான் என்னமோ உங்களை விரட்டி விட்டுட்டேன்னு நினைப்பாங்க, ஊர்க்காரங்களுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுங்க, அப்புறம் என்னெல்லாம் தப்பாக நினைப்பாங்க, ப்ளீஸ்ங்க எனக்காக வாங்குங்க அப்படின்னு சோழன் நிலாவை கூப்பிட்டுட்டு அவங்களுடைய ஊருக்கும் போகிறாரு. இங்கே பார்த்தா சேரன் அவங்களுடைய ரிசப்ஷனை பயங்கரமாக ரெடி பண்ணுறாரு. கடனெல்லாம் வாங்கி எல்லாரும் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு என் தம்பி ரிசப்ஷன் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இங்கே ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. நிலாவை சோழனும் போய் காரை விட்டு இறங்குறாங்க. பார்த்தா இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பார்த்து நிலா ஒன்று, என்னங்க உங்கள் வீட்டில் இருந்து விசேஷமா என்ன, ஒருவேளை உங்கள் அண்ணனுக்கு எதுவும் பொண்ணு பார்த்துட்டாங்களா என்ன, என்னங்க போயிட்டு வரதுக்குள்ளே இப்படி கிராண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல சோழனுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என்ன இது, காலையில் கூட அண்ணன்ட்ட காசு கேட்டமே, அப்போ கூட அண்ணன் எதுவுமே சொல்லலை, இப்போ என்ன இது அப்படின்னு. ஏங்க நீங்கள் உள்ளே போங்க நான் வரேன் அப்படின்னு சோழன் போயிட்டு சேரன்ட்டு கேட்குறாங்க. அண்ணன் என்னாச்சு, எதுக்காக இந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், டேய் அது ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன்டா, உனக்கும் நிலாவுக்கும் ரிசப்ஷன் ரெடி பண்ணியிருக்கோம்டா அப்படின்னு சொல்ல சோழன் உடனே, அண்ணன் என்ன சொல்கிற, யார் கேட்டு இதெல்லாம் ரெடி பண்ண நீனு, இதெல்லாம் உன்னை யாரும் கேட்டாங்களா இப்போது? என்னடா கல்யாணத்தை தான் ஏதோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணிட்டேன், ரிசப்ஷன்லாம் வச்சாதான்டா இந்த ஊர்க்காரங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணிருக்கேன்னு தெரியும், அதுக்கு தான்டா ரெடி பண்ணியிருக்கேன், ஏன்டா கோச்சிக்கிற? அண்ணன் ஏன்னா பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வாட்டி கேட்கணும்னு தோணாதானே உனக்கு, ஏன்னா இப்படி பண்ண? ஏண்டா நீ மட்டும் கல்யாணம் பண்ண பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டா பண்ண, சொல்லாம தானே பண்ணிட்டு வந்த, சரி ஒரு சின்ன சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நீ ஆசைப்படுவ அப்படின்னு தான்டா இதெல்லாம் பண்ணுறோம், இதை போய் நீ என்னமோ. டேய் நம்ம அப்பா தான் இந்த ஐடியாவே கொடுத்தாரு, இந்த ஊர்க்காரங்கெல்லாம் இந்த வீட்டுக்கு எந்த பொம்பளையும் வந்து வாழ மாட்டான் அப்படின்னு நம்மளை சபிச்சிட்டு இருக்காங்கடா, அவனுங்க மூஞ்செல்லாம் கரியை பூசணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரிசப்ஷன் நடந்தே ஆகணும், தேவதை மாதிரி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காடா அப்படின்னு அவனுங்கெல்லாம் வயிறஞ்சு சாகணும்டா, அதுக்கு இந்த ரிசப்ஷன் கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு சொல்லலாம். அண்ணன் சொல்கிறது கேளு, இந்தா இதில் உனக்கு ட்ரெஸ் இருக்குது, நீ போய் போட்டுக்கோ, நிலாவுக்கு ட்ரெஸ்ஸு இந்த இருக்க பாரு, இதை நிலாட்ட கொடு அப்படின்னு சொல்ல, என்ன இதெல்லாம் எப்போ ரெடி பண்ணீங்க? டேய் அதெல்லாம் அண்ணன் கால் ரெடி பண்ணிட்டோம், தம்பிங்க தான் உன்கிட்ட சர்ப்ரைஸாக சொல்லலான்னு சொன்னானுங்க, அதனால தான் சொல்லலை, சரி இந்தா கோச்சிக்காத போ அப்படின்னு கொடுத்தும் அனுப்புறாரு சேரன். இங்கே சொல்லணும், ஆஹா இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த விஷயத்துக்கு நிலா நம்ம மேலே சந்தேகப்பட்டாங்க, எது எப்படியோ சென்டிமெல்லாம் பேசி அவங்கள லாக் பண்ணிட்டோம், ஆனால் இப்போது என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமே புரியலையேன்னு இங்கே சோழன் யோசிச்சுட்டே வராரு. நிலா உடனே, சோழா என்னங்க என்ன ஃபங்க்ஷனா சொல்லுங்க, நான் சொன்ன மாதிரி தானே, பார்த்தீங்களா நீங்கள் இப்போ தான் ஃபீல் பண்ணீங்க எங்கள் அண்ணனுக்கு யார் பொண்ணு கொடுப்பான்னு, பாருங்க சொன்னி வாயமுள்ள உங்கள் அண்ணனுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கு, அப்புறம் ஏன் மூடட்டா இருக்கீங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் சோழன் உடனே, ஏங்க நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, சொல்லுங்கள் சோழன், என் வாழ்க்கையே சேவ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் என்னங்க தப்பாக நினைக்க போகிறேன், சொல்லுங்கள் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைங்க இது மாதிரி எங்கள் அண்ணனும் என் தம்பிங்களும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷன் ரெடி பண்ணியிருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க ரிசப்ஷனா? ஏங்க போலீஸ் ஸ்டேஷனில் இந்த கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னடானா ரிசப்ஷன் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்க நீங்கள் பண்ணுறதெல்லாம், என்னங்க பண்ணுறீங்க, தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா அப்படின்னு நிலா பாட்டுக்கு அடுக்கடுக்காக பேச சொல்லோன்னே, ஏங்க நான் சொல்கிறது கேளுங்கங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே தாங்க உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி நம்ம கிளம்பிட்டோம் அர்ஜென்ட்டில், அதனால் எங்கள் வீட்டில் யார்ட்டையும் நாங்கள் இன்னும் சொல்லலைங்க, அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏங்க நீங்கள் கூட கேட்டிங்கல்ல எங்கேருந்தோ வந்து எனக்காக இவ்வளோ தூரம் உதவி பண்ணுறீங்க அப்படின்னு, உங்களுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு தெரியலன்னு சொன்னீங்களே, ஏங்க எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, அது போதுங்க, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் என் கூட ரிசப்ஷனில் வந்து இருங்கங்க, நீங்கள் நாளைக்கே ஹாஸ்டலில் போய் தங்க தானே போகிறீங்க, அப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, ப்ளீஸுங்க எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கங்க உங்கள் காலில் விழுறேங்க அப்படின்னு சோழன் கெஞ்ச நிலா ஒன்று, சோழா என்ன பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லவும் கரெக்டா அப்படின்னு பார்த்து இங்கே சோழனுடைய அப்பா வராரு. வாமா மருமகளே, எங்கே நீ பாட்டுக்கு கோச்சிட்டு போயிட்டேன்னு சொல்லி பயந்துட்டேன், நீ வரமாட்டேன்னு நினச்சிட்டேன். இந்த ஊருக்காரங்கெல்லாம் அப்படி தான் பேசுகிறானுங்க, நீ என்னமோ வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு போயிட்ட அப்படின்னு நான் எல்லாட்டையும் சொல்லிட்டேன். என் மருமக ஒன்றும் அப்போல்லாம் போக மாட்டாடா, இத்தனை நாளாக பார்த்து சிரிச்சிங்களே, இந்த குடும்பத்துக்கு எந்த பொண்ணு வருவான்னு, இப்போ என் மருமக தேவதை மாதிரி வானத்துலேருந்து இறங்கி வந்திருக்கான்னு எல்லாட்டும் சொல்லிட்டேம்மா, எல்லாட்டும் சொல்லிட்டேன். குறிப்பாக என் அண்ணன்ட்டையும் என் அக்காட்டையும் சொல்லணும், அவங்க ரெண்டு பேர் தான் இதை பார்த்து வயிறு எரியணும் அப்படின்னு சொல்ல இங்கே நிலாவுக்கு அவங்களுடைய அத்தை பொண்ணு ப்ளவுஸ் தச்சு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நிலாவும், ஆமாம் இவங்க யார், இவங்க உங்கள் அண்ணனே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, இவங்களா, இவங்களும் எங்கள் அண்ணனும் ஒன் சைடு லவ் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆனால் ரெண்டு பேரும் மனசில் இருக்கிறத வெளியே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா எங்கள் அத்தைக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்காது, அதனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க அப்படின்னு சோழன் ஃபீல் பண்ணுறாரு. உடனே நிலா, சோழா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்கள் அத்தை மனசு மாதிரி அவங்களே இந்த பொண்ணை உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ ஏன் மூட் ஆகுறீங்க, உங்களுக்கு என்ன இப்போது நான் வந்து மணமேடையில் உங்களுக்கு மனைவியாக நிற்கணும் அவ்வளோதானே, இது வந்து நடிப்பு தானே சோழா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் அப்பா பார்த்து, மாமா இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, யார் என்ன நினச்சா என்ன, நான் இருக்கேன், இந்த வீட்டில் வந்து எந்த பொண்ணாலையும் வாழ முடியாதா அப்படி சொன்னவங்களாம் இனிமேல் மூஞ்சி கொண்டு போய் எங்கே வச்சுக்க போகிறாங்க, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கெத்தாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூமுக்குள்ளே போகிறாங்க. சோழன் யோசிக்கிறாரு, இவ தெரிஞ்சுதான் பேசுகிறாளா தெரியாமல் பேசுகிறாளா, நம்ம ஒன்று யோசிச்சா இவனு யோசிச்சுட்டு போகிறாளே, எது எப்படியோ இவ எடுக்கிற முடிவுலாம் நமக்கு சாதகமாக இருந்தால் சரிதான் அப்படின்னு சோழனு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ரிசப்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. அதை பார்த்த இங்கே சோழனுடைய பெரியப்பாவுக்கும் அத்தைக்கும் வயிற்றுச்சல் தாங்க முடியல. என்னடா அது இப்படியாப்பட்ட பொண்ணு வந்து இங்கே மருமலை அமைஞ்சிருக்குன்னு ரெண்டு பேரும் மேடைக்கு வராங்க. வந்துட்டு, இதுக்கப்புறமா நீ நினைக்கிற மாதிரி இவனுங்க சாதாரண ஆளுங்க கிடையாது, இவனுங்க ரொம்ப மோசமானவனுங்க, பார்த்து இருமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களை பற்றியும் உங்களுடைய எண்ணத்தை பற்றியும் தெரியும், இவங்க மோசமானவங்களா, நீங்கள் தாங்க மோசமானவங்க, அதனால தான் இப்படி இவங்களை கெடுக்க நினைக்கிறீங்க, இவங்க யார் எப்படியாப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் எனக்கு புத்திமை சொல்ல தேவையில்ல, நான் இந்த வீட்டு மருமக, என்னை வந்து இப்படி தேவையில்லாமல் சீண்டோட வச்சுக்காதீங்க அப்படின்னு சரியான பதிலடி கொடுக்காங்க நிலா. அதை பார்த்து சோழனும் சோழன் குடும்பமும் ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. பரவாயில்லையே நிலா இப்படி பேசுறாங்களே அப்படின்ட்டு. இது சோழனுக்கு எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக தான் இருக்குது. உண்மையிலேயே நிலா சோழனை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் தொடர்ந்து சோழனுக்கு மனைவியாக வாழ்ந்தா இன்னும் இந்த நாடகம் எப்படி விறுவிறுப்பாக போகணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.